Welcome viewers. நீங்கள் யாராவது பீச் பக்கம் குடி இருக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அதுக்காக பீச் பக்கம் போவீங்க. ஒன்று சுற்றி பார்க்கறதுக்காக போவீங்க, இன்னொன்று வாக்கிங் போகலாம் அப்படின்றதுக்காக போவீங்க. ஏன் அதையும் தாண்டி வீட்டு பக்கமே பீச் இருக்குதுன்னா ஒரு சில குப்பையை கூட கொண்டுட்டு போய் அங்கே கொட்டவும் செய்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு காலையில் எழுந்திரிச்சதும் பீச் பக்கம் போய் குப்பை கொட்டலாம் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் ரொம்பவே டீகம்போஸ்டான ஒரு பாடியை தான் அந்த பொண்ணு பார்த்துருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்லை, உடனடியாக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு போலீஸும் போகிறாங்க. அவங்க பார்த்தது ஒரு பாடி இல்லை, மொத்தம் அந்த இடத்துல அந்த பீச் ஓரத்தில் டுவெல் பாடிஸை ரெக்கவர் பண்ணியிருக்காங்க போலீஸ். இந்த சம்பவம்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் லெவனில் நடந்திருக்கு. ஆனால் இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அப்போ இந்த கொலையை இவர் தான் செஞ்சார் அப்படின்றத நிரூபிக்கவும் செய்கிறாங்க போலீஸ். அது மட்டும் இல்லை, சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு நபரை அரெஸ்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் அந்த நபர், ஏன் இத்தனை பேர்த்தையும் கொலை செஞ்சாங்க, என்ன காரணம் அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் தான் கில்கோ அப்படின்னு ஒரு கடற்பகுதி இருந்திருக்கு, ஒரு பீச் ஏரியா இருந்திருக்கு. இந்த கடற்பகுதியில் தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சடலங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட கிடச்சிருந்துருக்கு. உடனடியாக போலீஸ் வந்து என்கொயரி பண்ணியும் பார்த்துருக்குறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த இடத்துல குறைஞ்சது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நைன்டீன் நைன்டி சிக்ஸில் இருந்து டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் தொடர்ந்து அந்த இடத்துல மட்டும் டீகம்போஸ்டான உடல்கள் கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு போலீஸ்க்கு. அந்த இடத்துல மொத்தம் பன்னிரெண்டு உடல்கள் போலீஸால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவங்க எல்லாரும் பெண்கள் தான். அதாவது பத்து பெண்களுடைய உடல்களையும் ஒரு ஆணுடைய உடலையும் ஒரு குழந்தையோட உடலையும் கைப்பற்றிருக்கிறாங்க போலீஸ். அந்த பத்து பெண்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலியல் தொழில் செஞ்சிட்டு இருந்த பெண்கள். அவங்கள மறைமுகமான ஒரு நபர் அந்த பெண்கள்கிட்ட கஸ்டமர் மாதிரி பேசி தான் கூட தனிமையில் வர சொல்லியும் கூப்பிட்டு இருந்திருக்கிறாரு அந்த நபர். ஒவ்வொரு பெண்களையும் கழுத்து நெரிச்சு கொலையும் செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தலையிலையும் அடித்து காட்டு பகுதியில் அந்த பாடிங்களை வீசவும் செஞ்சுருக்கிறாங்க அந்த மர்ம நபர். தான் செஞ்ச தவறுங்களை மறைச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த கொலைகாரர் திடீர்னு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்னைக்கு மாட்டுவார் அப்படின்னு அவர் கனவுலையும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் அங்கே இருந்த பொதுமக்கள் ஒரு சில எவிடன்ஸை போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. அதுதான் டபிள்யூஹெச் ஹெச்டபிள்யூ இந்த மாதிரி ஒரு பெல்ட் கிடச்சிருந்துருக்கு. அதை போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவரும் பண்ணுறாங்க. அதை வாங்கிக்கிட்ட போலீஸ் ரொம்பவே தீவிரமாக குற்றவாளியை தேடிக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. அவங்க தேடுறதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கவும் செஞ்சுருக்கிறாரு. அவர் தான் பீட்ரோல்ஃப். இவரை ஏன் போலீஸ் சந்தேகப்பட்டார் அப்படின்ற கேள்விக்கு பதில் என்னன்னா, அவர் செஞ்ச வேலை தான். அவர் ஒரு கார்பெண்டர். கார்பெண்டராக வேலை செஞ்சதுனால குற்றவாளி ஆயிர முடியுமா அப்படின்ற கேள்விக்கு பதில், கொலை செய்யப்பட்ட நபர்கள் எல்லாருமே மரங்களுக்கு இடையில தான் கிடைச்சிருந்திருக்கிறாங்க. இவர் தன்னோட வேலைக்காக மரங்களை வெட்ட போகும்போது அந்த சமயத்தில் இந்த கொலைகளை செஞ்சிருக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் தான் போலீஸ் என்கொயரியும் முன்னெடுத்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவரோட டிஎன்ஏ இரண்டு உடல்களோட ஓரளவுக்கு மேட்சும் ஆயிருந்திருக்குது. ஒரு வழியாக அன்சால்வ்டு கேஸ் சால்வ்டு கேஸாக ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த போலீஸ்க்கு ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக மறுபடியும் இந்த கேஸு நின்ன இடத்துலயே வந்து நிற்கிது. பெட்ரோல் இரண்டு கொலையை மட்டும்தான் செஞ்சிருக்கிறாரு அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் மட்டும்தான் போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. மீதி கொலைகளோட இவர் சம்மந்தமே படலை. அப்போ அந்த கொலைகளை யார் செஞ்சிருப்பா அப்படின்ற கேள்வியோட தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே வருஷங்கள் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. நீங்கள் இதை உடனே அன்சால்வ்டு கேஸ் தான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுதான் கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அப்போது மறுபடியும் ஒரு அக்யூஸ்ட் கிடைச்சிருக்கிறாரு. அவர் தான் ரெக்ஸ் ஹியர்மேன். அப்போது இதுக்கு முன்னாடி பிடிச்ச நபரை என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இன்னமும் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. இவரை எதுக்காக போலீஸ் பிடிச்சாங்க அப்படின்ற கேள்விக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் ஒன்று இருக்குது. எல்லாத்தோட வீட்டிலையும் லேப்டாப்புன்னு ஒன்று இருக்கும். அதில் இன்டர்நெட் கனெக்ஷனும் இருக்கும். ஆனால் இது பெரும்பாலும் அமெரிக்காவில் கேஷுவலான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஹியர்மேன் என்ன ஒரு வேலை செஞ்சாருன்னா, கில்கோ பீச் மர்டரை பற்றி அதிகமாக சர்ச் பண்ணிட்டும் இருந்திருக்கிறாரு. இந்த மர்டர் கேஸை பற்றின விஷயங்களை தன்னுடைய வெப்சைட்டில் அப்பப்போ போலீஸ் அப்டேட்டும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் அந்த லிங்கை அதிகமாக ஒரு நபர் மட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்குறத போலீஸ் கவனிக்கவும் செய்கிறாங்க. அவர் தான் ரெக்ஸ் ஹியர்மேன்.
இதை கவனித்த போலீஸு தான் உடனடியாக அவருடைய வீட்டுக்குள்ளே போய் என்கொயரியும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவரோட சர்ச்சில் இந்த கேஸ் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, என்ன மாதிரியான குற்றவாளிகளை பிடிக்கிறாங்க, என்ன மாதிரியான முறையில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அத்தனை டீட்டெயிலையும் இவர் ரிசர்ச் பண்ணிக்கிட்டும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இறந்து போன பெண்களுடைய ஃபோனும் இவர் வச்சிட்டு இருந்ததா ஒரு அறிக்கையும் சொல்கிறாங்க போலீஸ். இவர் தான் அக்யூஸ்டாக இருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் அவரோட டிஎன்ஏவை கலெக்ட் பண்ணவும் செய்கிறாங்க போலீஸ். அதுவும் எப்படின்னா அவருக்கே தெரியாமல் அவரோட குப்பையில் இருந்து அவர் மீதி சாப்பிட்டு போட்ட பீஸாவை கலெக்ட் பண்ணி அவரோட டிஎன்ஏ சாம்பிளை எடுக்கவும் செய்கிறாங்க போலீஸ். அதுக்கு மேலேயும் அவருடைய லேப்டாப்பில் என்னெல்லாம் சர்ச் பண்ணியிருக்காரு அப்படின்றத போலீஸ் கவனிச்சப்போ ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் இருந்திருக்கு. அவர் நிறைய சைல்டு பான் வீடியோஸ் பார்த்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களையும் பெண்களையும் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்றதையும் பார்த்துருந்துருக்கிறாரு. இதுதான் இவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எவிடன்ஸாகவும் இருந்திருக்கு. ஹியர்மேனுக்கு இந்த சமயம் ஃபிஃப்டி நைன் ஏஜ் ஆகுது. அப்போது சம்பவம் நடந்தப்போ அவருக்கு ஏஜ் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி செவன் ஏஜாக இருந்திருக்கும். கொலை நடந்த அந்த நாள் குறிப்பிட்டு ஹியர்மேனோடைய ஃபேமிலியில் என்கொயரியும் பண்ணியிருக்காங்க போலீஸ். ஆனால் அவங்க அந்த சமயத்தில் அமெரிக்காவில் இல்லையா. இந்த சமயத்தை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ஹியர்மேன் இந்த கொலைகளை செஞ்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்டில் என்கொயரியும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போலீஸ். ஹியர்மேனோட டிஎன்ஏவை சோதனை செஞ்சதில் இவரும் ரெண்டு பெண்களுடைய கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த ரெண்டு பெண்களோட பாடிக்கு பக்கத்தில் இவரோட முடி இருந்ததா போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த முடியோட டிஎன்ஏவும் இவரோட டிஎன்ஏவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிருக்கு. அப்போ இவர் தானே அங்கே இருந்திருக்கிறாரு. நாம் ஃபஸ்ட்டு பார்த்த அக்யூஸ்டான பிட்ரோஃபோ இப்போ பார்க்குற ஹியர்மேனோ ரெண்டு கொலை ரெண்டு கொலை அப்படின்னு நாலு கொலைக்கு தான் அப்ரூவல் ஆகுறாங்க. அப்படின்னா மீதி இருக்கிற கொலையை யார் செஞ்சிருப்பா அப்படிங்கிறது தான் இந்த கேஸ். இன்னமும் ஹியர்மேன் கிட்ட என்கொயரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம் எது வரைக்கும் போகுது இந்த என்கொயரி, யார் தான் அக்யூஸ்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட்டாக யாரும் வந்து கேஸ் கொடுக்க முன் வரவும் இல்லை. அதனால தான் இந்த கேஸ் இந்த காலம் வரைக்கும் ஃப்ரீஸ் கேஸாக இருந்துச்சு. இப்போவும் இந்த கேஸ் இன்னும் ட்விஸ்டோட தான் இருக்குது. இந்த ரெண்டு பேர்த்தில் யார் அக்யூஸ்ட் அப்படிங்கிறது இன்னமும் கவர்மெண்டால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா கொலை செய்யப்பட்ட பெண்களில் ஒரு சிலரை மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு பேர்த்த அன்ஐடென்டிஃபை தான் பண்ண முடிஞ்சிருக்கு.
இதில் ஒரு பெண் அமெரிக்காவை சேர்ந்தவங்களாகவும் இன்னொரு நபர் ஆசிய நாட்டை சேர்ந்தவராகவும் கருதப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நபர் திருநங்கையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டிஎன்ஏவோட சோதனையில் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த பீச் பக்கத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான உடல்கள் கிடைச்சிட்டு தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆறு பேர்த்தோட உடல் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாலு பேர்த்தோட உடல் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆறு பேரோடைய உடல் கிடைச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு உடல்களாக எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருந்திருக்கு. இந்த பெண்கள்லாம் எந்த வயசை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கப்பட்ட பெண்கள் தான் இவங்க எல்லாருமே. இதை விட கொடுமை என்னன்னா, ஒரு பாவமும் அறியாத அஞ்சு வயசு சின்ன பொண்ணு இறந்து போயிருக்கு. அந்த பொண்ணை ஏன் கொலை செஞ்சாங்க அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. மொத்தத்தில் இந்த கேஸில் கொலை செய்யப்பட்டவங்க எல்லாருமே என்ன காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இது வரைக்கும் கிடைக்கல. நீங்கள் சொல்லுங்கள் வியூவர்ஸ், நீங்கள் இந்த கேஸ் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் கொலை செஞ்சுருப்பாங்க, என்ன காரணத்துக்காக கொலை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுருங்க, மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம மறுபடியும் வேற ஒரு நிகழ்வோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான் Decodes In Tamil Voice.
Yeah.